So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய 15 மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்றைக்கான நிஃப்டியோட அனாலிசிஸ்குள்ளே ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நேத்திக்கான வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி காலையில் நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி காலையில் நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் நம்ம நிஃப்டிக்கு கொடுத்துருந்த குரூஷியல் பாயிண்ட் வந்துட்டு 24,750. ஸோ 24,750ங்கிறது எக்ஸாக்ட்லி இன்றைக்கான மார்க்கெட்டோட ஓப்பனிங் வந்துட்டு இதுதான் இன்றைக்கான மார்க்கெட்டோட ஓப்பனிங். ஸோ நம்ம கொடுத்திருந்த குரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது டு பி ப்ரிசைஸ் எக்ஸாக்ட்லி இந்த ரீஜன். ஸோ இதுதான் நம்ம கொடுத்திருந்த குரூஷியல் பாயிண்ட்ஸ். ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த லெவல்ஸுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணிச்சுன்னா we can expect some upper side momentum, or else markets இந்த லெவல்ஸுக்கு கீழே சஸ்டெயின் பண்ணுறப்ப we can expect some down side மொமெண்டம்ங்கிறது தான் நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருந்துச்சு இன்றைக்கான மார்க்கெட்ஸில். ஸோ ஆக்சுவலி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி மார்க்கெட்ஸ் போச்சான்னு கேட்டிங்கன்னா எக்ஸாக்ட்லி டு பி ப்ரிசைஸ் நம்ம சொல்லியிருந்த பாயிண்ட்ஸுக்கு எக்ஸாக்டாக என்னோட ஹைஸ் இந்த கேண்டோட ஹைஸ்ன்னு பார்க்குறப்ப ஆல்மோஸ்ட் நமக்கு 54 கிட்ட வந்திருக்கு. ஸோ நம்ம சொல்லியிருந்த பாயிண்ட்ஸ்லேருந்து ஒரு 4 பாயிண்ட் வந்துட்டு மார்க்கெட்ஸ் முன்னே போய் அங்கேருந்து திரும்பி இருக்குன்னு சொல்லலாம். ஸோ எக்ஸாக்ட்லி நம்ம சொல்லியிருந்த பாயிண்ட்ஸ்லேருந்து ஒரு 4 பாயிண்ட்டு மார்க்கெட்ஸ் முன்னே போயிட்டு அங்கேருந்து வந்துட்டு ஒரு ரிவர்சல் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு ஒரு ரிவர்சல் சைடில் ட்ரேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் உங்களால் ஒரு 50 to 60 points வரைக்கும் கேப்சர் பண்ணியிருக்க முடியும். அண்ட் இது பிரேக் அவுட் ஆனதுக்கப்புறம் ஒரு 2 மொமெண்டம் இருந்துச்சு. பட் நம்ம அதை பற்றி பெருசாக பேச வேணாம், ஏன்னா அது market end of the time பெருசாக இதை கேப்சர் பண்ணியிருக்க முடியாது. பட் அகைன் நேற்றுக்கான மார்க்கெட்ஸில் விட்டதை இன்றைக்கான மார்க்கெட்ஸில் நம்மளால் பிடிச்சிருக்க முடியும். ஓரளவுக்கு நமக்கு ஃபேவராக இன்றைக்கி மார்க்கெட்ஸ் நகர்ந்துருந்துச்சுன்னு சொல்லலாம். ஓகே ஃபைன், நாளைக்கான மார்க்கெட்ஸில் nifty எப்படி மொமெண்டம் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ அதுக்காக நம்ம கொஞ்சம் ஹை டைம் ஃப்ரேம்ஸ் போய்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நிஃப்டியோடைய 1 hour time frame. So next obviously நமக்கு வந்துட்டு இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட ஒரு கேப் அப் இருக்குது, ஐ மீன் கேப் டவுன் இருக்குது. ஸோ இந்த கேப் ரேஞ்சை மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கேப் ரேஞ்சோட starting point could be around 850, அதாவது 24,850. அண்ட் இதோடைய க்ளோசிங் பாயிண்ட்டுங்கிறது ஆல்மோஸ்ட் நமக்கு 25,000 க்ளோஸ் ஆகுது. ஸோ 24,850 to 25,000 தான் இந்த கேப்ஸோட கோஆர்டினேட்ஸ். ஸோ நாளைக்கான மார்க்கெட்ஸில் என்னுடைய க்ரூஷியல் பாயிண்ட்ஸுங்கிறது ஃபஸ்ட்டு இந்த பாயிண்ட்ஸில் இருக்கிற ஆர்டர் பிளாக். அண்ட் இந்த ஆர்டர் பிளாக்குள்ளே தான் மார்க்கெட்ஸ் இந்த ஆர்டர் பிளாக்கோட மீன் த்ரெஷோல்டில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ மார்க்கெட்ஸ் ஒன்ஸ் இந்த ஆர்டர் பிளாக்கை கிராஸ் பண்ணி மேலே போயிட்டாங்கன்னா இந்த பாயிண்ட்டில் டேப் ஆகி இதுக்கு மேலே இருக்கிற லிக்விடிட்டி எடுத்துகிட்டு கீழே வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. So what I expect from tomorrow's market is if in case markets இங்கேருந்து மேலே போக ஆரம்பிச்சாங்க அப்படின்னா இந்த ரீஜன் கிட்ட கொஞ்சம் கன்சாலிடேஷனாக உங்களால் பார்க்க முடிஞ்சிச்சு அப்படின்னா, ஐ மீன் இதை டேரெக்டாக பிரேக் பண்ணாமல் ஒரு கன்சாலிடேஷன் ரீஜனுக்குள்ளே போனாங்கன்னா மோஸ்ட் லைக்லி இந்த கேப்பை தாண்டி கொஞ்சம் தூரம் போயிட்டு இங்கேருந்து திருப்பி கீழே வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. So this is what I expect for tomorrow's market. ஒரு கேப் அப் கொடுத்து இல்லை வந்துட்டு ஒரு ஃப்ளாட் ஓப்பனிங் கொடுத்து ஸ்ட்ரைட்டாகவே மேலே போய் ஒரு கன்சாலிடேஷன் ஆனாங்கன்னா மேபி மார்க்கெட்ஸ் அங்கேருந்து கீழே வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இதனாலனா மொத்தமாக நமக்கு 4 கண்டிஷன்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இடத்துல பிரேக்கர் ஃபார்ம் ஆயிருக்கு, ஒரு கிளியர் பிரேக்கர், ஒரு இன்வர்ஷன் எஃப்விஜி ப்ளஸ் இந்த பாயிண்ட் ஒரு ஆர்டர் பிளாக் அண்ட் இந்த பாயிண்ட்ஸில் ஒரு எண்ட் ஆகும் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து மார்க்கெட்ஸு கீழே புஷ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இந்த பாயிண்ட்ஸில் நம்ம கன்சாலிடேஷனுக்குள்ளே போனாங்கன்னா we can expect some liquidity sweep and markets towards down சைடில் ரீடைரக்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அண்ட் அகைன் டவுன் சைடை பொறுத்த வரைக்கும் இந்த பாயிண்ட்ஸில் we have an unfilled gap. So markets வந்துட்டு இது வரைக்கும் புல் இருக்குது. ஸோ மேபி இது வரைக்கும் மார்க்கெட்ஸ் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இதோடைய கோஆர்டினேட் ஸ்டார்ட்ஸ் பண்ணும் 24,600 to 24,585. So which is ஒரு 15 பாயிண்ட்ஸ் கேப் இது. ஸோ இந்த ரீஜன் வரைக்கும் மார்க்கெட்ஸ் வரதுக்கான சான்சஸ் இருக்குது இந்த அன்ஃபில்டு கேப்ஸ்ன்னு சொல்லி பார்க்குறப்ப. So this is it for Nifty. நாளைக்கான மார்க்கெட்டில் crucial point could be 24,850, sorry 24,850. Or else நமக்கு வந்துட்டு இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட நம்ம சொல்லி இந்த பேட்டர்ன் நடந்துச்சு அப்படின்னா we can expect some down side momentum. I mean இந்த பேட்டர்ன் போய் டர்ட்டில் ஸ்கோப்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டர்ட்டில் ஸ்கோப் நடந்துச்சுன்னா we can expect some down side momentum. But இப்போ இருக்கிற பாயிண்ட் நான் சொல்லியிருந்த பாயிண்ட் கொஞ்சம் அதிகம் தான், ஆல்மோஸ்ட் ஒரு 70 பாயிண்ட்ஸ்க்கு மேலே தான் சொல்லியிருக்கேன். பட் ஒரு கேப்பப்போ இல்லை ஒரு சின்ன அப்சைடு மொமெண்டம் கொடுத்தாங்கனாலோ டக்குன்னு உங்களுக்கு அந்த பாயிண்ட்ஸ் ரீச் ஆகிடும். சப்போஸ் நாளைக்கு ஒரு கேப் டவுன் கொடுத்துட்டாங்கன்னா அப்போ என்ன ப்ரோ பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுக்கு வேறு சில ஸ்ட்ராட்டஜிஸ் அந்த டைமில் நம்ம பிளான் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் நான் ஆப்வியஸாக அப்டேட் பண்ணிடுவேன். ஸோ போஸ்ட் நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் யாராச்சும் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா லிங்க் இல்லை டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. அண்ட் it's completely free. உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி யூஸ்ஃபுல் அப்டேட்ஸ் அதில் வந்துட்டு இருக்கும். ஸோ ஹோப்ஃபுல்லி இவ்வளோ தான் நிஃப்டியோட அனாலிசிஸ். அண்ட் நம்ம வந்துட்டு செகண்டரியாக பேங்க் நிஃப்டிக்குள்ளே மூவ் பண்ணிடலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு பேங்க் நிஃப்டியோடைய 15 மினிட் சார்ட்ஸ். ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த பாயிண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் இந்த இடத்துல வந்துட்டு ஒரு எஃப்இஜிஸ் ஃபார்ம் ஆகியிருக்கு. அண்ட் இன்றைக்கான மார்க்கெட் ஐ மீன் இன்றைக்கான மார்க்கெட் நம்ம என்னென்ன சொல்லியிருந்தோம் அது எப்படி நடந்திருக்குங்கிறத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி நம்ம சொல்லி இந்த குரூஷியல் பாயிண்ட் வந்துட்டு ஆல்மோஸ்ட் 50,820 சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ரீஜன், அதாவது இந்த ஃபேர் வேல்யூ கேப்போட consequent encroachment something like that அந்த மாதிரி தான் நான் ஏதோ சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கான மார்க்கெட்ஸில் எக்ஸாக்ட்லி மார்க்கெட்ஸ் அந்த ரீஜன் வரைக்கும் போனாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஸோ ஓப்பன் ஆன பாயிண்ட்லேருந்து அதுக்கு ரொம்ப பக்கத்தில் இருந்துச்சு அந்த கான்சிக்வெண்ட் என்க்ரோச்மெண்ட். ஸோ அதனால் நான் அதை சொல்லியிருந்தேன். பட் மார்க்கெட் ஈவன் அந்த பாயிண்ட்டுக்கு ரீடைரக்டே ஆகலை. அங்கேருந்து கீழே வந்தாங்க, ஒரு லிக்விடிட்டி ஸ்வீப், ரெண்டாவது லிக்விடிட்டி ஸ்வீப், அதுக்கப்புறம் மார்க்கெட்ஸ் அங்கேருந்து ஃப்ளைட் அப் ஆச்சு. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப இன்றைக்கான மார்க்கெட்டில் நம்ம சொல்லியிருந்தது நடந்துச்சுன்னு சுத்தமாக சொல்ல முடியாது. ஏன்னா அந்த பாயிண்டே டேப் பண்ணல, அதனால் அது நடந்துச்சுன்னு சொல்ல முடியாது. பட் நான் இன்றைக்கி நிஃப்டியில் தான் ட்ரேட் பண்ணேன், பேங்க் நிஃப்டி பெருசாக பார்க்கல. அதனால் I don't feel that much. Okay fine. நாளைக்கான மார்க்கெட்டில் பேங்க் நிஃப்டி எப்படி போகிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு பார்க்குறப்ப அகெயின் அந்த same FVG plus consequent encroachment தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்கும். அண்ட் இது எஃப்இஜி மட்டும் இல்லாமல் we have a BPR. So two unfilled FVGs on a similar point which is called as BPR. So அந்த ரீஜன் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு ஆல்மோஸ்ட் 50,850 கிட்ட வருது. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய crucial point could be 50,850. So நாளைக்கான மார்க்கெட்டில் இந்த 50,850 ஆர்எல்ஸ் இதோட ஹைஸு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டு பாயிண்ட் இருக்குது, 50,850 to 50,900. So இந்த ரீஜனை மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு 50 பாயிண்ட் ஜோன்ஸ் மாதிரி வரைஞ்சிக்கோங்க. ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் இந்த ஜோன்ஸை தாண்டி மேலே போகிற பட்சத்தில் மார்க்கெட்ஸ் இந்த ஹைஸ் வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆர்எல்ஸ் இந்த ஜோன்ஸ்ல எங்கேயாச்சும் ரிட்டர்ன் ஆனாங்கன்னா ஃபர்தராக மார்க்கெட்ஸ் இங்கேருந்து கீழே வரதுக்கு சான்சஸ் இருக்குது. And this is it for tomorrow's market. Bank Nifty crucial point could be around 8,000, sorry, 50,850. So 50,850க்கு மேலே சஸ்டெயின் ஆனாங்கன்னா we can expect some upper side momentum. Or else இது கீழே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா we can expect some down side momentum. And இன்னைக்கான மார்க்கெட்டில் இந்த பாயிண்ட்ல திருமணத்துக்கு ஒரு ரீசன் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மார்க்கெட்ஸ் எங்கன்னா 350 பக்கத்தில் திரும்பி இருந்தாங்க. அது காரணம் என்னன்னா இந்த வால்யூம் இம்பேலன்ஸ். இந்த வால்யூம் இம்பேலன்ஸ் தான் மார்க்கெட்ஸை சப்போர்ட் பண்ணி மேலே ஏற்றி இருந்துச்சு. ஸோ அது ஜஸ்ட் சொல்லணும்னு நினச்சேன், அதுக்காக தான். ஸோ மார்க்கெட்ஸில் எனக்கு ஓரளவுக்கு சஸ்டைனபிலிட்டி இந்த ரீஜன் கிட்ட கிடச்சது காரணம் இந்த வால்யூம் இம்பேலன்ஸ் தான். But still we have ஜாக்டு பாயிண்ட் தான் கீழே, ஒன்றும் ஸ்மூத்தான பாயிண்ட்ஸ் தெரில. ஸோ அதனால் will wait for it. So இதுக்கு கீழே எனக்கு வருங்கிறது அவ்வளோவா தோணலை. பட் ஸ்டில் இந்த பாயிண்ட்ஸை வந்துட்டு இங்கேருந்து மிட்டிகேட் ஆகாமல் திருப்பி கீழே இறங்கிட்டாங்கன்னா we can expect some down side momentum. ரொம்ப பேச வேண்டாம், இவ்வளோ தான் crucial point, which is 50,850 to 50,900. That's it. So see you guys in tomorrow's video. So hopefully இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு make sure like this video and also share this video with your friends. உங்களை நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.